வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் பொருளாதார மீட்சி எதிர்பார்ப்பதை விட வேகமாக உள்ளது, மத்திய வங்கி ஆளுநர் தெரிவிப்பு. இலங்கையில் இன்று காலை அடுத்தடுத்து கோர விபத்து, பலரின் நிலை கவலைக்கிடம். ஆடை தொழில்துறையை விமர்சித்தவர்கள் கஞ்சா செய்கையை ஊக்குவிக்கின்றனர், எதிர்க்கட்சித் தலைவர் விசனம். அரசுக்கு சவாலாக மாறியுள்ள தோட்ட தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு. அனுர அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சியின் பரந்த கூட்டணியின் வரைவு தயாரிப்பு. மாம்பழம் ஒன்று பத்து லட்சம் ரூபாய், யாழில் நடந்த சம்பவம். யானைகள் இறப்பு விகிதத்தில் உலகளவில் இலங்கை முதலிடம். ஜம்மு காஷ்மீரில் திடீரென பெய்த கனமழை, நாற்பத்தி ஆறு பேர் பலி.
இலங்கையின் பொருளாதார மீட்சி எதிர்பார்த்ததை விட தற்போது வேகமாக முன்னேறி வருவதாக இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பொருளாதார மீட்சி ஆரம்பத்தில் நாம் எதிர்பார்ப்பதை விடவும் தற்போது வேகமாக முன்னேறி வருகிறது. ஒரு நாடு நெருக்கடியால் பாதிக்கப்பட்டவுடன் உற்பத்தி இழப்பை மீட்டெடுக்க நான்கு முதல் ஐந்து ஆண்டுகளாகும். எங்கள் விடயத்தில் மூன்று ஆண்டுகளுக்குள் அந்த நிலையை அடைந்துள்ளோம். அடுத்த ஆண்டுக்குள் வேலை வாய்ப்பு, வறுமை குறைப்பு, வருமானம் மற்றும் வாழ்க்கை செலவு போன்ற முக்கிய துறைகளில் இலங்கை நெருக்கடிக்கு முந்தைய நிலைகளை விட சிறப்பாக இருக்கும். அடுத்த மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளில் நாம் முன்பு இருந்த நிலையை அடைய முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
பதுளை மகியங்கனி பிரதான வீதியில் துன்கிந்த வளைவுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியுடன் பேருந்து மோதியதில் பத்து பேர் காயமடைந்துள்ளனர்.
இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹாலிஎல உடுவர பகுதியை சேர்ந்த குழு ஒன்றை ஏற்றிச் சென்ற தனியார் யாத்திரை பேருந்து கண்டி நோக்கி சென்ற போது துன்ஹிந்த வளைவுக்கு அருகில் பாதையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பேருந்தில் முப்பது பேர் பயணித்துள்ள நிலையில் காயமடைந்தவர்கள் பதுளை போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். காயமடைந்த பலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் ராவணா எல்ல நீர்வீழ்ச்சிக்கு அருகில் முச்சக்கர வண்டியும் சொகுசு கெப்ரக வாகனமும் ஒன்றுக்கு ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஆறு பேர் காயமடைந்த நிலையில் தெமோதரை மற்றும் பண்டாரவளை வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் பதுளையை சேர்ந்தவர்கள் என்பதுடன் சம்பவம் தொடர்பில் எல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரணசிங்க பிரேமதாச தூரநோக்கோடு ஆடை தொழிலை உற்பத்தி தொழிலாக மேம்படுத்தினார். தற்போதைய அனுர கஞ்சா செய்கைக்கு சட்ட ரீதியிலான அனுமதியை வழங்கி அதனை ஊக்கப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். எரிபொருள் மீதான ஐம்பது ரூபாய் விசேட பெறுமதி சேர் வரியை நீக்குவதன் மூலம் எரிபொருள் விலையை குறைப்பதாக இந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிப்போர் கூறியிருந்தனர். பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எண்ணூற்றி எண்பத்தி நான்கு பில்லியன் டாலர்களை தற்போது கடனாக செலுத்த வேண்டியுள்ளது. எனவே டீசல் மற்றும் பெட்ரோலுக்கு ஐம்பது ரூபாய் வரி விதிக்கிறோம் என்று விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் அண்மையில் தெரிவித்தார். துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்படும் அதே விலையில் எரிபொருளை மக்களுக்கு பெற்றுத் தருவோம் என்று தேர்தல் காலங்களில் ஆளும் தரப்பினர் கூறியிருந்தனர். ஆனால் தெளிவான அதிகாரத்தை வைத்துக் கொண்டும் அரசாங்கத்தால் இதுவரையில் எதனையுமே செய்ய முடியாது போயுள்ளது. ரணசிங்க பிரேமதாச இருநூறு ஆடை தொழிற்சாலை திட்டத்தை முன்னெடுத்த போது கடுமையாக விமர்சித்தனர். இன்று இந்த ஆளும் தரப்பினர் ஏழு வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு கஞ்சா செய்கையில் ஈடுபட சட்ட ரீதியான அனுமதிகளை வழங்கியுள்ளனர். அன்று ஆடை தொழில் உற்பத்தி தொழிலாக மேம்படுத்தப்பட்டது. இன்று ஏழு திட்டங்களின் கீழ் அறுபத்தி நான்கு ஏக்கர் கஞ்சா செய்கைக்காக சட்ட ரீதியாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது நியாயமற்றது என்றார்.
தோட்ட தொழிலாளர்களின் ஊதியத்தை அதிகரிப்பது அரசாங்கத்திற்கு ஒரு சவாலாக மாறியுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
நானுஓயா ரயில் நிலையத்தின் கள விஜயத்தில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர், தோட்ட தொழில்கள் அமைச்சகமும் நிதி அமைச்சகமும் இது தொடர்பாக தொடர்ந்து தலையிட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் லாபகரமான டிப்போக்களுக்கு போனஸ் வழங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தின் வீதி அபிவிருத்தி பணிகளுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிரான எதிர்க்கட்சியின் பரந்த கூட்டணியின் வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது.
நாரகேன்பிட்டி கிருள வீதியிலுள்ள முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸின் இல்லத்தில் நேற்று மாலை கூடிய பல எதிர்க்கட்சிகளின் தலைவர்களினால் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதன்படி இந்த வரைவு தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர்களுடன் கலந்துரையாடல்களை அடுத்த வாரம் தொடங்க இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த பரந்த கூட்டணியின் இறுதி வரைவு நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மற்றும் பிரதிநிதித்துவப்படுத்தாத எதிர்க்கட்சி தலைவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் தயாரிக்கப்பட உள்ளது. தற்போதைய அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியதால் எதிர்காலத்தில் நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் எதிர்க்கட்சி இந்த விடயத்தில் கவனம் செலுத்தி அதன் பங்கை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் விவாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் ஜி எல் பீரிஸ், சம்பிக்க ரணவக்க, மிலிந்த மொரகொட, தயாசிரி ஜெயசேகர, அனுர பிரியதர்ஷன யாப்பா, மஹிந்த அமரவீர, ரமேஷ் பத்திரன, மனோ கணேசன், ரிஷாத் பதியுதீன், நிஷாம் காரியப்பர், மயந்த திசாநாயக்க, பிரேமநாத் சி தொலவத்த உள்ளிட்ட அரசியல்வாதிகள் குழு ஒன்று இதில் கலந்து கொண்டனர்.
யாழ் நாகர்கோவில் வடக்கு முருகையா தேவஸ்தான மாம்பழ திருவிழாவில் மாம்பழம் ஒன்று பத்து லட்சம் ரூபாவிற்கு ஏலம் எடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது.
மேற்படி ஆலயத்தின் திருவிழா கடந்த எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. இதன் ஏழாம் திருவிழாவான மாம்பழ திருவிழா நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு முருகனுக்கும் விநாயக பெருமானிற்கும் இடையில் இடம்பெற்ற போட்டியில் உலகை முதலில் வலம் வருபவருக்கே மாம்பழம் என தெரிவிக்கப்பட்டதை அடுத்து முருகப்பெருமான் மயிலேறி உலகை சுற்றச் செல்ல விநாயக பெருமான் சிவனையும் உமாதேவியாருமான பெற்றோரை வலம் வந்து மாம்பழத்தை பெற்றுக்கொண்டார். இச்சரித்திரத்தை பிரதிபலிக்கும் நாடகம் இடம்பெற்றதைத் தொடர்ந்து மாம்பழம் ஏலம் கூறப்பட்டது. இதில் பத்தாயிரம் ரூபாவுக்கு மாம்பழம் முதலில் ஏலம் கூறப்பட்டு சில நொடிகளில் ஆறு லட்சம் ரூபா வரையில் சென்று பின்னர் படிப்படியாக உயர்ந்து சில நிமிடங்களில் பத்து லட்சம் ரூபாவிற்கு இறுதியாக ஏலம் விடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்தார்.
மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, மாகாண சபை தேர்தல் விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். நீதியானதும் சுதந்திரமானதுமான வகையில் தேர்தலை நடத்துவதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் தேர்தலை சிறந்த முறையில் நடத்துவோம். கடந்த ஒன்பது மாத காலத்திற்குள் மூன்று தேர்தல்களை சிறந்த முறையில் நடத்தினோம். மாகாண சபை தேர்தல் முறையில் காணப்படும் சட்ட சிக்கலால் இணைக்குழுவினால் தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க முடியாத தடை காணப்படுகிறது. தேர்தல் முறைமை திருத்தம் தொடர்பில் பாராளுமன்ற தெரிவுக்குழுக்கள் மற்றும் ஜனாதிபதி ஆணைக்குழுக்களில் பல பரிந்துரைகளை முன்வைத்துள்ளோம். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்று ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்துகின்றமை வரவேற்கத்தக்கது என்றார்.
காங்கேசன்துறையை சேர்ந்த இரு இளைஞர்கள் படகு பழுதடைந்த நிலையில் இந்தியா தமிழகம் ஆறுகாட்டுத்துறை கடற்கரையை சென்றடைந்த நிலையில் தமிழக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் காங்கேசந்துறையை சேர்ந்த வினோத்குமார் மற்றும் சிந்துஜன் என்ற இரு இளைஞர்கள் பைபர் படகில் இந்திய எல்லைக்குள் நுழைந்த போது அவர்களது படகு பழுதடைந்து நின்றது. இதனையடுத்து நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே ஆறுகாட்டுத்துறை பகுதியை சேர்ந்த மீனவர்கள் பழுதடைந்த படகையும் இரு மீனவர்களையும் கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தனர். வேதாரண்யம் கடலோர காவல் குழு போலீசார் இருவரையும் கைது செய்து அவர்கள் மீன்பிடிக்க வந்தவர்களா அல்லது கடத்தல் நோக்கத்துடன் வந்தவர்களா என பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மருதானியிலிருந்து பெலியத்து நோக்கி நேற்றிரவு சென்ற கடுகதி ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த விபத்து களுத்துறை வடக்கு போலீஸ் பிரிவில் உள்ள கொழும்பு பெலியத்த ரயில் மார்க்கத்தின் இருபத்தி மூன்றாவது தூண் அருகே நிகழ்ந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை வெளியிடப்படவில்லை. சடலம் நாகொட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. களுத்துறை வடக்கு போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவை போன்றே ஹரிணி அமரசூரியவும் எங்களுக்கு பெருமதிமிக்க அரசியல் சொத்தாவார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
நிகழ்வொன்றின் பின்னர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி என சகலரும் பல வருடங்கள் ஒன்றாக கடமையாற்றியுள்ளோம். எங்களுக்குள் புரிந்துணர்வு இருக்கிறது. ஒன்றாக கடமையாற்றி தோல்விகளை சந்தித்து தற்போது வெற்றி பெற்றுள்ளோம். எங்களுக்கு இடையில் எந்த வேறுபாடும் இல்லை. நாங்கள் ஒன்றாகவே இருக்கிறோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை போன்றே ஹரிணி அமரசூரியவும் எங்களுக்கு பெருமதிமிக்க அரசியல் சொத்தாகும். அவர் மிகவும் முக்கியமான அரசியல் சொத்து. மிகவும் அன்புடன் மிக நெருக்கத்துடன் பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பிரியும் நாளை எதிர்பார்த்து சஜித்தும் நாமலும் அழுதழுது இருக்க முடியும். அவர்களே பிளவடைந்துள்ளார்கள். எனவே நேரத்தை வீணாக்காமல் இருக்குமாறு கோருகிறோம் என்றார். இதேவேளை சுப்ரீம் செய்மதி தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு தகவல் வழங்கிய அதிகாரிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
யானைகள் இறப்பு விகிதத்தில் இலங்கை தற்போது உலகிலேயே முதலிடத்தில் உள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு மன்றம் தெரிவித்துள்ளது.
அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இருநூற்றி எண்பத்தி எட்டு யானைகளின் இறப்புகள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட யானைகள் உயிரிழந்துள்ளன. வேட்டையாடுதல், தொடர்ந்து மோதல்கள் மற்றும் மனித யானை மோதல் காரணமாகவே யானைகளின் இந்த இறப்புகள் பதிவாகியுள்ளன. பெரும்பாலும் யானைகளின் தந்தங்களை பெற்று அதிக விலையில் விற்பனை செய்யும் நோக்கத்துடனேயே யானைகள் கொல்லப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் திடீரென பெய்த கனமழையால் சுமார் நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நூற்றி இருபதுக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். பிரபலமான புனித யாத்திரை பாதையில் ஒரு நிறுத்த புள்ளியான கிஸ்த்வார் மாவட்டத்தின் சசோதி நகரில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இமயமலை மாநிலமான உத்தரகாண்டில் ஒரு கிராமம் முழுவதையும் பலத்த வெள்ளம் மற்றும் மண் சரிவு சூழ்ந்து ஒரு வாரத்திற்கு பிறகு இது நடந்துள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் தொடர்ந்து பல நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. அதனுடன் நிலச்சரிவு, வெள்ளம் என்பன தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருகின்றன. வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்தாக உயர்வடைந்துள்ளது. அதிகமானோர் காணாமல் போயுள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.